அதாவது நம்ம கூட இருக்கிறவங்க எப்போவுமே விஷமுள்ள பாம்புகளாகவும் நம்ம கூட இருப்பாங்க. சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கூட பழகி சிரிக்கிறவங்க நெருங்கினவங்களா கூட இருக்கலாம், அக்கம் பக்கமாக இருக்கலாம், யாருனாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கங்க, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே விஷமுள்ளவர்களாக இருப்பாங்க. அதை நம்ம கண்டறியணும். அதனால் எல்லாருமே நான் விஷம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா விஷமாக இருப்பாங்க. ஆனால் சிரித்து பேசுவாங்க, தேவைக்காக பழகுவாங்க. சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்களே பேசுவாங்க, எல்லாமே தானாக பேசுவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, அவங்களுடைய நயவஞ்சகம் நம்மளை அழிக்கிறதா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எடுக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு நினைக்கிறோம், ஒன்று செயல்படுறோம்னா அதை அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அதை எடுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க நம்மக்கிட்ட அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இந்த நயவஞ்சகர்கள் அப்படின்னும் போது அவங்க விஷமுள்ள ஒரு பாம்பு மாதிரி. அவங்க எப்போ கொத்துவாங்க, எப்போ நம்ம படையெடுப்பாங்கன்னே தெரியாது. ஸோ நீங்கள் எல்லார் கூடயும் நல்லா பழகுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, எப்போவுமே பாம்புகளோடவும் அவங்களுடைய விஷத்தன்மை உள்ளவர்களோடவும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கூட நம்ம ஒதுங்கி போகிறதும் நல்லது தான். ஏன்னா அது ஒட்டி போகிறதுக்கு நம்ம கொத்துறதா இருக்கிறனால நம்ம ஒதுங்கி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பாதிப்பும் இருக்காது.